கடந்த இரண்டு நாட்களாக மேகலை மற்றும் பிரியங்காவின் சண்டை விவகாரம் தான் சமூக வலைதளங்களில் மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டு வருகிறது. சின்னத்திரையில் கடந்த இருபது ஆண்டுகளாக தொடர்ந்து பயணித்துக் கொண்டு ஆங்கரிங் செய்து தனக்கென தனி ரசிகர்கள் கூட்டத்தை வைத்திருப்பவர் விஜய் மணிமேகலை. இவர் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் கோமாளியாக பங்கேற்றதன் மூலம் மீண்டும் இரண்டாவது இன்னிங்ஸில் ஒட்டுமொத்த ரசிகர்களின் மனதையும் கவர்ந்தார். இதனிடையே அதே நிகழ்ச்சியின் ஐந்தாவது சீசனில் விஜய் மணிமேகலை தொகுப்பாளினியாக தனது சிறப்பான பணியை செய்து வந்தார். ஆனால் விஜய் பிரியங்கா மணிமேகலையை வேலை செய்ய விடாமல் அங்கு பாலிடிக்ஸ் செய்து தன்னுடைய அதிகாரத்தையும் ஆணவத்தையும் வெளிப்படுத்தி காட்டி மணிமேகலை தொடர்ந்து நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க முடியாத அளவுக்கு டார்ச்சர் கொடுத்து வந்திருக்கிறார். இதனால் அதிரடியாக விஜய் மணிமேகலை அந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவதில் இருந்து வெளியேறி விட்டார். இந்த விஷயம் சமூக வலைதளங்களில் பெரும் பரபரப்பாக பேசப்பட்டது. இதையடுத்து பிரியங்காவின் முகத்திரையை பலரும் கிழித்து இதுதான் அவரது உண்மையான குணம் என வெளிப்படையாக தெரிவித்து வருகிறார்கள். அந்த வகையில் பாடகி சுசித்ரா கூறி இருப்பதாவது, பிரியங்காவின் டாக்ஸி குணம் இப்போதுதான் வெளியில் தெரிய வந்திருக்கிறது. விஜய் மணிமேகலை நடந்த விஷயத்தை அப்படியே வீடியோவாக வெளியிட்டு இருக்கிறார். இப்போதுதான் அவர் மீது மிகுந்த மரியாதை வருகிறது. நீ என்னவெல்லாம் கஷ்டத்தை அங்கு சந்தித்து இருப்பாய் என்பது எனக்கு புரிகிறது. பிரியங்கா எப்பேற்பட்டவர் என்பதை அவரது முன்னாள் கணவரிடம் பேசி பாருங்கள், புரியும். பிரியங்காவின் முன்னாள் கணவர் எனக்கு தம்பி மாதிரி, அவ்வளவு இனிமையானவன். ஆனால் அவனையும் அவனுடைய வாழ்க்கையையும் நாசமா ஆக்கிவிட்டார் பிரியங்கா. இதையெல்லாம் சொன்னால் நான் ரூமர் சொல்கிறேன் என கூறுவார்கள் என சுசித்ரா பேசி இருக்கிறார்.